N F C Kutti brothers Venneer Vaikkal Amman seven Ariyanachipuram. அதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணி M M K Melakundalavi Ramasamipatti B. Olympian A.
விருதுநகர்.
Paramakudi third raid. அடுத்த ஆட வேண்டிய அணி புதுக்கோட்டை. ஐந்து நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள். ஒரு வெற்றி புள்ளி.
நீ வேற இருக்கு, நீ இங்கிட்டு
கடைசி மூன்று நிமிடம்.
ஒரு போனஸ் பாயிண்ட்.
மூன்று ஒன்று.
மூணு ஒன்று.
செங்கப்படை புதுக்கோட்டை. இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணி செங்கப்படை புதுக்கோட்டை. அதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணி லவ்பர்ட்ஸ் அங்காளம்மன் பூசனூர். அதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணி என்எஃப்சி குட்டி பிரதர் வெந்நீர் வாய்க்கால். ஒரு புள்ளி பரம்சவன் அரியநாச்சி. கடைசி இரண்டு நிமிஷம்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் பரமக்குடி.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
இளம்பியல் ஏ
நாலு மூணு.
மூணு வாங்கிட்டு வந்தோம். மூணுமே கொண்டு போய் யாருமே வாங்கி. கடைசி ஒரு நிமிடம், ஆட்டத்தின் கடைசி நிமிடங்கள். ஒரு புள்ளி.
நான்கு நான்கு.
ஒரு பரமக்குடி நான்கு. ஏ ஒரு நிமிஷம் சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சுப்பா? ரெண்டு நிமிஷமா? ஒரு நிமிஷம் சொல்லியாச்சுப்பா. ஏ ஒரு நிமிஷம் சொல்லியாச்சு தம்பி, ஒரு நிமிஷம் சொல்லியாச்சு.
ஒரு நிமிஷத்துல மூணு ரைடு போயிட்டாரு தம்பி.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் இளம்பியல் ஏ வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பரமக்குடி அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.